Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ப்ரைடல் பேங்கிள்ஸ் தான் பண்ண போகிறேன். இப்போ 4 வளையல் நான் வந்து கோல்டன் கலரில் flat cut 10 mm size wrap பண்ணி வச்சுருக்கேன். மேலே ஃபினிஷிங், ரேப்பிங் ஃபினிஷிங் மேலே வர மாதிரி தான் ரேப் பண்ணியிருக்கேன். நான் ஃபுல்லாகவே குந்தன்ஸ் தான் ஒட்ட போகிறேன். அதுக்காக நான் வந்து ஸ்கொயர் 4x4 pink colour எடுத்திருக்கேன். அதே 4x4 classy white எடுத்திருக்கேன். இது வந்து நாங்கள் ஒயிட்டுன்னு தான் சொல்கிறேன் நான். ஏன்னா இந்த டிசைன் இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இப்போ தான் பண்ணுறேன். இது வந்து பார்டர் பேங்கிள்ஸ் மட்டும்தான். இந்த 4 பேங்கிள்ஸ், சென்டர் பேங்கிள் தனியாக இருக்குது, சைடில் பேங்கிள்ஸும் இன்னும் இருக்குது. ஃபஸ்ட்டு இதுதான் ஹெவி ஒர்க்காக, அதனால சரி முதல்ல இது முடிச்சிடலாம். இது காயறதுக்கு ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதனால ஸ்கொயரை வந்து குறுக்கில் டைமண்ட் மாதிரி குறுக்கில் குறுக்கில் ஃபுல்லாக ஓட்ட வேண்டியதான் லைனாக. இப்போ இந்த வளையலில் நான் ஃபுல்லாக நடுவில் ஸ்கொயர் ஓட்டிட்டேன். சைடில் வந்து ஒட்டுறதுக்காக அதே 4x4 glossy square. So இது வந்து ரிசப்ஷனுக்கு, ஈவினிங் டைமில் ரிசப்ஷனுக்குலாம் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் இப்போ செய்கிறேன் இது ரிசப்ஷனுக்கா இல்லை மார்னிங் கல்யாணத்துக்கான்னு எனக்கே தெரில. 2 செட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்னு முதல்ல செஞ்சாச்சு. இந்த பக்கமும் சைடில் இதே மாதிரி தான். இது ஃபுல்லாக கிளாஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து கொஞ்சம் ஒப்பாக்கையும் கிளாஸையும் மிக்ஸ் பண்ணுறேன். அதுவும் இது ஒயிட்டுக்கு பதில் கோல்டு இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ரிசப்ஷனுக்கு அப்படியே டால் அடிக்கும். இந்த வளையல் ஃபுல்லாக கல் ஓட்டிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், பல பலன்னு. இது நடுவில் மட்டும் கிளாஸி குந்தனா தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த நைட் ரிசப்ஷனுக்கு செட் ஆகும் போல் இருக்குது. நான் காலையில் முகூர்த்தத்துக்கு பண்ணியிருக்கேன். இதுக்கு நடுவில் இது வந்து பார்டர் பேங்கிள் இல்லையா, சென்டரில் பேங்கிள்ஸ்க்கு நான் 4 பேங்கிள்ஸ், ஒரு கைக்கு 2 பேங்கிள், இன்னொரு கைக்கு 2 வளையல்னு இதை வந்து ஆஃப் ஒயிட் கலரில் ரேப் பண்ணியிருக்கேன். இதுக்கு இந்த 5 mm பேர்ல்ஸ் இருக்கு இல்லையா, ஆஃப் பேர்ல், இதை தான் நான் ஒட்ட போகிறேன். இது ஃபுல்லாக அப்படியே லைனாக ஒட்டிட போகிறேன். பேர்ல்ஸ் வந்து ஆஃப் ஒயிட்டில் தான் கிடச்சிது, எனக்கு தேவை ஒயிட்டு. சரி அதனால ஆஃப் ஒயிட்லேயே ரேப் பண்ணிவிட்டு ஆஃப் ஒயிட்லேயே பண்ணிவிட்டேன். வேறு எதுக்குன்னா கூட மேட்ச் பண்ணிக்கலாம்ல, சரி நான் ஆஃப் ஒயிட்டே இருக்கட்டும்னு ஆஃப் ஒயிட்டே வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் கெம்புக்கு யூஸ் பண்ணுற இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் ஸ்டோன் தான் கெம்ப் ஸ்டோனும் யூஸ் பண்ணுறாங்க. அதை நானே இப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஸோ அந்த ஸ்டோன்ஸ் தான் இதில் மெரூன் கலரில் ஒட்ட போகிறேன்.
ஸ்டோன் வந்து ரொம்ப சப்பையாக மெலீஸாக இருக்கும் இது ஒட்டுறது. இதுக்கு ரொம்ப அதிக அளவு க்ளூ தேவைப்படாது. நீங்கள் கம்மியாக க்ளூ போட்டாலே போதும், இது ஈஸியாக ஒட்டிக்கும். ஏன்னா இதுக்கு நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஃப்ரேமில் குந்தன்ஸ்க்குலாம் குந்தன்ஸ் நான் அள்ளி போடுவேன்.
இது வந்து 5 mm சைஸில் ட்ரை பண்ணேன். வேறு கலரில் இருக்குது, க்ரீன் கலரில். ஆனால் இந்த சைஸில் வந்து 5 mm இல்லவே இல்லை. இந்த கலரில் எனக்கு கிடைக்கல.
கொஞ்சம் முன்னாடியே எதனா பார்த்துருந்து நான் வாங்கி வச்சிருந்தா பரவாயில்ல. இது நான் லாஸ்ட் டைமில் தான் பிளான் பண்ணதே. அதனால சரி ஓகே இருந்தாலும் இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம், கொஞ்சம் கலர் தெரிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து கெம் ஸ்டோன் வாங்கி இது வந்து 4 mm மாதிரி இருக்குது. இதுக்கு கரெக்டாக ஃபுல்லாக ஃபினிஷ் முடியல, கொஞ்சம் கேப் வருது. பரவாயில்ல, கொஞ்சம் த்ரெட்டோட கலர் தெரிஞ்சால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இப்படியே ஃபினிஷ் பண்ணுறேன். வந்து 10 mm U cut bangles wrap பண்ணியிருக்கேன். இதில் வந்து சென்டரில் ஒயிட் ஸ்டோன் செயின், அதுக்கு பக்கத்தில் ball chain, gold colour ball chain, அதுக்கு பக்கத்தில் திரும்பவும் ஸ்டோன் செயின். ஸோ அந்த மாதிரி தான் விட்டுறேன். ஏன்னா கோல்ட் கலர்னால் எல்லாத்துக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம், காமனாக யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக நான் கோல்ட் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பேங்கிள்ஸில் பார்டருக்கு ஸ்டோன் செயின், இங்கேயும் அதே மாதிரி ஸ்டோன் செயின் தான் இந்த பக்கமும். இது வந்து நான் சென்டர் பேங்கலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
பேங்கிள்ஸை ஃபுல்லாக செட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கொயர் குந்தன் ஒட்டணும் இல்லையா, அந்த பேங்கிள்ஸ், பேர்ல் பேங்கிள்ஸ், கெம்பு பேங்கிள்ஸ், அது கெம்பு பேங்கிள்ஸ்னால் பேர் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் stone chain, ball chain bangles, திரும்ப அதே மாதிரி செட். இது ரெண்டு கைக்கான வளையல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆமாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.